بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் சேனலில் பயான் வீடியோலாம் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் என்னால் அந்த சேனலில் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாட்டத்தினால மீண்டும் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்னை பழைய மாதிரி நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதுனால ஒரு முக்கியமான அமலான பாவமன்னிப்புலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இறைவன் மனிதர்களை முதல் முதல்ல படைக்கும் போது வானவர்கள் கிட்ட சொல்கிறேன், நான் மனிதர்களை படைக்க போகிறேன். அதுக்கு வானவர்கள் சொல்கிறாங்க, இறைவா உன்னை வணங்குவதற்கும் புகழ்வதற்கும் நாங்கள் இருக்கும்போது ரத்தம் சிந்தக்கூடிய குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய மனிதர்கள் ஏன் படைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க வானவர்கள். அதுக்கு இறைவன் சொல்கிறான், இன்னி அகலமும் மாலா தகலமும், நிச்சயமாக நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிவேன். நம்மளை படைக்கிறேன்னு இறைவன் வானவர்கள்கிட்ட சொல்லும்போது அதுக்கு வானவர்கள் என்ன சொன்னாங்க? இறைவா ரத்தம் சிந்தக்கூடிய பாவங்களை உண்டாக்கக்கூடிய மனிதர்கள் ஏன் படைக்கிற அப்படின்னு வானவர்கள் சொல்லும்போது இறைவனோட பதில் என்னவா இருந்துச்சு? நீங்கள் அறியாதவற்றை எல்லாம், அதாவது நம்ம பாவம் செய்வோன்னு வானவர்களுக்கு தெரியும் போது நம்மளை படைச்ச இறைவனுக்கு தெரியாதா நம்ம பாவம் செய்வோன்னு? அப்போ நம்ம பாவம் செய்வோன்னு தெரிஞ்சுதான் இறைவன் நம்மளை படைச்சிருக்கான். நம்ம தான் பாவம் செய்வோம்ல, அப்போ எதுக்கு நம்மளை இறைவன் படைச்சிருக்கான் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும். அப்போ இறைவனோட பார்வையில பாவம் செய்வது பெருசு இல்லை, அந்த பாவத்தை உணர்ந்து இறைவன்கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்கறது தான் இறைவன் விரும்புறான். நீங்கள் பாவம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா உங்கள யார் அந்த பாவத்தை உணர்ந்து என்கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்பாரோ அவர் தான் சிறந்தவர் அப்படின்னு இறைவன் சொல்றான். நம்ம வாழ்க்கையில நிறைய பாவம் செஞ்சிருப்போம். சில பாவம் தெரிஞ்சு செஞ்சிருப்போம், சில பாவம் தெரியாம செஞ்சிருப்போம். ஆனா நம்ம எப்படிப்பட்ட பாவம் செஞ்சாலும் இறைவன் அதை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நன்மை செய்யறது அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை. அதை விட நம்ம செய்த பாவத்திற்கு இறைவன்கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்டு நம்ம பாவங்களை இறைவன் மன்னித்து நம்ம நன்மைகளை ஏற்பானாக. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். வாஹிதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.